நினைவாக இன்ஸ்பெக்டர் கார்த்திபன் சேர்ந்த ராஜேந்திரன் நினைவாக பிரதம் கல்லணை வாசகர் மூன்றாவதாக ஆனையோரை சேர்ந்த சன்மித்ரன் அம்பலம் நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சேர்ந்த அசோகன் வாங்க மரட் பாஸ் ஒரு பொன்னையாம்பளம் நிலையாக கவுதன் குருத்தூர் பழனிய ராஜா கொடுப்பார் பாட்டியார் இந்தாரியந்திரன் சிவராமன் ஆறாவது தல கல்லுரேவுல சக்தி அம்மளம் திருமலை ஆரதி பண்ணும்போது சின்ன ராஜா நார்மலா போயிட்டாரு நார்மலா

முதல் <laughs> பாராமே وصلناல வந்துட்டோம்ல. loaner-ல ஒரு மாதிரி மாத்தி போட மாட்டான். பாருங்க. பாத்துறீங்க இந்த பொன்னையாமா. இருக்குறதுக்கு வந்துட்டாங்க. நாங்கலாம் வந்துட்டோம்ல. பாறை மாவுட்ட. வேடி மாவுட்ட கிட்ட உடம்பை பரம்பா சொல்ல மாட்டேங்களா. சொந்தால விருந்துல அ림 பண்ண வேண்டியது. நம்ம இந்த பைக்குல அரை மணி நேரம் முன்னாடி

5வது பதல்ல நடைபெற ரவிச்சந்திரன் 6வது வந்து இருக்கமாது மதுரை மாவட்ட சேரும் கொண்டின்னடை நினைவை ஏற்படுத்தார் காட்சி பார் போமா இவர் பெயர் வந்துருற ஆறு மணியுடையார் சார் வந்துட்டாங்க மாவட்டத்துல வந்து இல்லை இருக்குதுங்க பெரிய தெரு கூட ரெண்டா பிரிச்சிருக்காங்க உனக்கு பண்றதுக்கு சா சமய முதல் இருந்து பெரியருக்கு மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேக்கிற மாண்பர் கொண்டையா நம்ம ஏன்டா நீனால வந்து வரறேன்னு கேக்குறாங்க

மநாதபுரம் மாவட்டம் தண்ணி ஊழ கூடாது அப்போ உதவ உதன் கேட்டா கொஞ்சம் அளை நம்மள கோடி ஒரு டிரேர்னே அளை டிரேர் ரெண்டாம் மாடு மூணாம் மாடு கோடி ஒரு உள்ள அந்த லைன் அடி எடுத்து முதலாமட்ட ஒரு பொன்னையா பலா குருதேர் சின்ன பாணிய ராஜனோடு மாடுட்டல பட்டாக குருதேர் சின்ன ஐ ஐயே போய் உள்ள என்ன பா சின்ன பாஸ்வரமா என்னுடா அளை டிரேர்னே வேன்மதேனே அளை டிரேர்னே வேன்மதேனே குடு கோடி கோடி போடு ஏ

தடியார் துரதிர்ஷ்டார் நிந்தா மாந்திரவர் நவம்பர் में वन बोल में சின்னகொடி மாவட்டம் கேரளா பேரி டாக்டர் உத்தையா பாஜியன் ராஜன் நகரில் இருந்து 44ர் வர்மன் திவா மாந்தவர் தெளியாக அலை பலமா சின்னவர் பைக்கிக்குட்ட அலை ரோஜிக்காக பேட்டி தரிறேன் அவருடைய குடும்பத்திற்கு முன்னதருக்கு பேருருக்கு மகரே மூவா தமாтор பொன்னியாபளார் கர்ணையா அலை நமஸ்கார் மேல முதல் முதலீடுகள் எடுத்து முதல்வர்கள் பெறுவதற்கு மாற்ற பொண்ணு முதல் கூட

நடை டிரைவர்னே பண்ணலாம். அது வீக்கெட்டோ விளையாடணும். அதுக்கு தெருவுருக்கு நடுரே மாவட்டமா ஒரு பொன்னையாம்பரா போடுங்க. குத்துரங்க பாடி ராஜன் ஒரு மாறுபடலாம். ஓடி வரின சாந்து வெள்ளன்றி சுடராமன். ஏய் இந்த மாடு பாய் தெளியா. கேளுங்க. இரண்டாவது சுற்று பெறுவதற்கு இரண்டாவது டிரைவருக்கு கொட்டே ரமேஜ் ஜெயித்த பிறகு மூள மகரனே வீரமான அந்த சுந்த இரண்டாவது ஆ மாவட்டம் கேல மாதிரி இளங்கோ தேவார் இரண்டு வடிவந்திரி சிவராமனா நின்றனா கல்லந்திரி சிவராமனா நின்றனா வெற்றி கோபாய் வெல்லாத கடுமையான திரட்ட பொருட்களை முதலாவதாக

ஒன்று இரண்ட மதுரை மாவட்டம் ஆத்தூர் பொன்னையாமண்டியராஜன் ஓன்றுமை முதல் திருவதற்கு மதுரை மாவட்டம் ஜெய்கி துரம் கொட்ட திறமைய மாவட்ட மாலங்கை இளங்கு மாடு கயிறு இல்லாமல் மூடாதது மூடப்படாமலே கட்டி வச்சிருக்கடா மதுரை உயவட்டனலத்தை கட்டறதுக்கு என்ன ஆறி இங்க வந்து பாத்து கூட உற்சாக ลํา てるயா ಓ ನೋ ಸೂಪರ್ ರೊಜನ್